அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
Car டயர்க்குள்ள இருந்து உஷ் உஷ் என்று கேட்ட பயங்கர சத்தம். டியூப் மாதிரி நெழிஞ்ச பயங்கர ஒரு உயிரினத்தை Car டயர்க்குள்ள இருந்து மீட்டிருக்காங்க. வீட்டில் நிறுத்தப்பட்ட காருக்குள்ள இருந்து இப்படி ஒண்ணு மீட்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கோவை இடையர்பாளையம் நடராஜ் நகர் பகுதியை சேர்ந்தவங்க அனிதா. அவங்களுக்கு சொந்தமா ஒரு Car இருக்கு. அந்த காரை தன்னுடைய வீட்டுக்கு வெளியே நிறுத்தி இருந்திருக்காங்க. திடீர்னு அவங்க வீட்டிலிருந்து வெளியே செல்றதுக்காக தன்னுடைய கார்ல ஏறி இருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு கார்ல இருந்து உஷ் உஷ் என்று ஒரு மாதிரியான சத்தம் கேட்டிருந்திருக்கு. என்னடா அது காருக்குள்ள இருந்து இந்த மாதிரியான சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுத்தி முத்தியும் தேடி பார்த்திருந்திருக்காங்களாம். அப்பதான் கார்னுடைய இடதுபுறத்துல சிறிய வால் மட்டும் தெரிஞ்சிருக்கான். அதை பார்க்கும்போதே இது பாம்பாதான் இருக்கும் அப்படின்னு சுதாரிச்சுக்கிட்டவங்க உடனடியா பாம்பு பிடி வீரரான விக்னேஷ் அப்படின்றவருக்கு தகவலை தெரிவிச்சிருந்திருக்காங்க. உடனடியா விரைந்து வந்த விக்னேஷ் அங்க பாம்பு பிடிக்கக்கூடிய வேலையில இறங்கியிருந்திருக்காரு. கார்க்குள்ள வால் மாதிரி தெரிஞ்ச அந்த உயிரினத்தை வெளியே இழுக்க இழுக்க நீளமா அது வந்துட்டே இருந்திருக்கு. சுமார் பத்தடி நீளத்துல ஒரு பாம்பு ஒரு மணி நேர போராட்டத்துக்கு அப்புறமா வெளியே வந்திருக்கு. கஷ்டப்பட்டு இந்த பத்தடி நீளம் கொண்ட சாரை பாம்பதா இவரு அங்கிருந்து மீட்டதா கூறப்படுது. மீட்கப்பட்ட அந்த பாம்பு பத்திரமா வனப்பகுதியில விடப்படுறதுக்காக எடுத்து செல்லப்பட்டிருக்கு. இப்படி பாம்பு பிடி வீரர் Car டயர்க்குள்ள இருந்து இழுத்து பாம்பை மீட்கக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சியும் வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. முறையான பயிற்சி பெற்றவங்க தான் இந்த மாதிரியான பாம்பு பிடிக்கக்கூடிய செயல்ல ஈடுபடணும். பயிற்சி இல்லாதவங்க இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல ஈடுபடக்கூடாது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.